ஏன் யாருமே அவரை நம்பி ஏன் கூட்டணிக்கே போகல?
தாவேக்காவுக்கு வந்து அது ஒரு பெரிய செட்பேக். ஏன் அது செட்பேக்னா, அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2025 என்ன சொன்னார்னா, நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் தானே. இப்போ உதாரணத்துக்கு திமுக டெல்டாவில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா 3-4 பேர் கேட்பாங்க சீட்டு, நமக்கு அங்கே வீக்காக இருக்கும்.
சரி.
ஆனால் அதில் இருக்கிற நம்பர் 2 நம்பர் 3 ரெபல் வராங்கன்னும் போது அவங்கள கூப்பிட்டு நம்ம சின்னத்தில் கொடுக்கும்போது நம்ம சான்ஸ் பெட்டராக இருக்கும். இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு அமைஞ்சுது. அது ஏன் அமைஞ்சதுன்னா, ஃபஸ்ட்டு தேர்தலில் அமையல. அதுவுமே இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் இன்னும் வந்து பிரச்சாரம் ரொம்ப தீர்க்கமாக பண்ணார். இன்னும் அந்த எதிர்ப்பு தன்மை வீரியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருந்தது. வந்து விஜய்க்கு வந்து சிட்டிஸில் ரொம்ப அதிகமான தாக்கம். அதாவது விஜயகாந்தை விடவும் கமலை விடவும் சென்னை போன்ற நகரங்கள், அதுவும் அந்த கார்பரேஷன் முனிசிபாலிட்டி இருக்கிற ஏரியாவில், கார்பரேஷன் இருக்கிற ஏரியாவில் இம்பேக்ட் ஜாஸ்தி.
ஓகே.
அதுவும் அந்த முக்குலத்தோர் பெல்ட்டுலலாம் வந்து கார்த்திக் வந்து ஸோ பவர்ஃபுல் அண்ட் பேசுபொருள்.
ஓகே.
வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐயா முத்துராமலிங்க தேவரார் ஃபோட்டோ இருக்கும், நேதாஜி சுபாஷ் சந்திர சார் அவர் ஐயா ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஃபோட்டோ, அப்புறம் கார்த்தியோட அப்பாவோட ஃபோட்டோ. நடிகருக்கு வந்து அந்த கவர்ச்சி, அந்த வசீகரம் வந்து அரசியலாக எப்படி மாற்றணும்னு தெரியாமல் ஃபெயிலியர் ஆனதில் கார்த்திக் சார் மிகப்பெரிய ஃபெயில்.
ஓ, பெரிய ஃபெயிலியர் அவரு.
இந்த மாதிரி இந்த பேசுறது, டைமுக்கு போகாதது, அதுக்கப்புறமா வந்து அந்த ஊரில் ஏசி இருக்கா, நான் எங்கே தங்குவேன், அங்கே போய் நான் எப்படி பிரச்சாரம் பண்ணுவேன். இவருக்கு பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி குளு குளுன்னு இருக்கிற இடமா தான் இவர் இருப்பார். யார்?
கார்த்தி.
கார்த்தி சார். ஆனால் இவங்க அவரை பிடிச்சவங்க இருந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலம், வெயில், மழை, இந்த மாதிரி இடம்.
வெயில், பட் கமல் மாதிரி இல்லைங்க, விஜய் வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கிறாருங்க.
அதான் கமல் சாருக்கு என்ன பிரச்சனைனா, அந்த கீழே கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கூர்ந்து கவனிக்கல.
உண்மைதான், அது
கீழே இருந்து உங்களுக்கு வட்டம், ஒன்றியம், மாவட்டம், பகுதி, மாநிலம் அப்படி போய் போகிற அரசியல்வாதிக்கும் மேலே இருந்து வர அரசியல்வாதிக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அவங்கள போய் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா விஜய் அவர்களோ, கமல் அவர்களோ, கார்த்தி அவர்களோ வந்து அந்த not available for general public all the time. அவங்கள பொறுத்தவரை என்னன்னா, இப்போ நான் வந்து எனக்கு அது அது தொழில் இருந்தது, சரி இதை ட்ரை பண்ணுவோம், இதில் தான் சேவை செய்வோம்னு வந்தால் அதுவும் 24 மணி நேரம்லாம் என்ன உழைக்க முடியாது அப்படின்றது. சேலத்தை பொறுத்தவரை நீங்கள் சேர்ந்து இருந்தாலும் சரி, பிரிஞ்சு இருந்தாலும் சரி, சேலத்தில் ரெட்டலை தான் வச்சுன்னு போக போகுது பாட்டாளி மக்கள் கட்சியை. தருமபுரிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தேவை. யாருன்னா வருவாங்களா, யாருன்னா சேருவாங்களா, யாருன்னா கிடைப்பாங்களா, அதான் ஒரு நிலைமை. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்.
தனித்து நிக்கல.
தனித்து விடப்பட்டிருக்கிறார். தனித்து நிற்கிறது வேற. சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார், இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார்.
ஓகே.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி.
இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணதுல. இப்போ அண்மையில் விகடனில் வந்து ஒரு கவர் ஸ்டோரி போட்டிருந்தாங்க சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. தாவேக்கான்ற கட்சி தொடங்கி 3 ஆண்டுகள் துவங்கி நிறைவடைஞ்சிருக்குது. அதனுடைய நிகழ்ச்சியை நடத்தினார் திரு விஜய். பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. நம்ம வந்து கூட்டணிக்காக நிறைய பேர் அழைச்சோம், நிறைய நம்ம மக்களோட தான் கூட்டணியில் இருக்கிறோம்லாம் குறித்து பேசினாரு. அதை கொஞ்சம் மையப்படுத்தி என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்பதை போல அவரை வச்சு எல்லாரும் பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவரை நோக்கி யாரும் வரலை, படையெடுக்கலை. அவர் வலையை விரிச்சாரு, திமிங்கலம் சிக்குன்னு பார்த்தா மீன் குஞ்சு கூட சிக்கலை அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு அளவு ஒரு வகையில தவெகவுக்கு ஒரு செட்பேக்கா? ஏன் யாருமே அவரை நம்பி ஏன் கூட்டணிக்கே போகல?
தவெகவுக்கு வந்து அது ஒரு பெரிய செட்பேக். ஏன் அது செட்பேக்னா, அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2025 என்ன சொன்னார்னா, நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் தானே, நம்மளை நம்பி வரவங்களுக்கு நம்ம எதனா செய்வோம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமான ஒரு அரசியல் அதை வந்துட்டு ஒரு கோடிட்டும் காட்டினார். அப்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பேசு பொருள் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அங்கே போனால் வந்து ஆட்சியிலேயே பங்கு தரேன்றாரு அப்படின்னும் போது அந்த கடைக்கு போயிடுவோம், அந்த கடைக்கு போயிடுவோன்ற மாதிரி அது பேசு பொருள் ஆச்சு. அப்போ அதுதான் வந்து அந்த அந்த முதிர்ச்சின்றது. ஒரு கேம்பெயினே பார்த்திங்கன்னா, தேர்தலில் இந்த வியூக வகுப்பாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு வெயிட் பண்ணுவாங்க. அந்த கேம்பெயின் பீக் போகும்போது தான் ஒரு சில முடிவுகள், ஒரு சில அறிவிப்புகள் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வியூக வகுப்பாளர்கிட்ட நான் பேசி பழகினப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு கட்சியிலேருந்து ஒரு கட்சிக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த கட்சியிலேருந்து ஆளே யாரையும் சேர்க்கலை கொள்ளலை. ஏங்க சேர்க்கலை கொள்ளலை, இது என்ன அப்படின்னா, அந்த கட்சியில் சீட்டு கொடுப்பாங்க, சீட்டு கொடுத்தோன்னா அதிருப்தி இருக்கும், சீட்டு கிடைக்காதவங்க. அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த சைடில் கேண்டிடேட்டாக போட்டு அனௌன்ஸ் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு கார்ட்ஸ் இருக்காது, நம்மளோட ட்ரம்ப் கார்டு மேலே இருக்கும்.
ஓ,
ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு சில இடத்துல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ஓகே,
இப்போ உதாரணத்துக்கு திமுக டெல்டாவில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா 3-4 பேர் கேட்பாங்க சீட்டு, நமக்கு அங்கே வீக்காக இருக்கும்.
சரி,
ஆனால் அதில் இருக்கிற நம்பர் 2 நம்பர் 3 ரெபல் வராங்கன்னும் போது அவங்கள கூப்பிட்டு நம்ம சின்னத்தில் கொடுக்கும்போது நம்ம சான்ஸ் பெட்டராக இருக்கும்.
ஓகே,
இது கடைசி நேரத்தில் பண்ண வேண்டிய விஷயம்.
it's strategy.
It's strategy.
Okay,
ஒரு சில தொகுதியில் வந்து வேட்பாளர் முன்னாடியே அறிவிக்கக்கூடாது, அறிவித்தா அவங்கள வந்து விலைக்கு போயிடுவாங்க, இல்லை வேறு யாருன்னா விலைக்கு வாங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு சில கணக்குகள் இருக்குது. எதை முன்னாடி பண்ணணும், எதை பின்னாடி பண்ணணும், எதை கடைசி நேரத்தில் பண்ணணும். அப்போ எதுக்கு சொல்கிறோன்னா, இவர் வந்து கடைசியில் சொல்ல வேண்டியது. இப்போது அவர் ஒரு வேளை வண்டி எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் போகிறார் தொகுதி தொகுதி அப்படின்னா, நான் வந்து முதல்ல வந்துட்டு நம்ம ஆட்சி பிடிக்கணும் வரணும்னு இருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது, உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, அந்த கட்சியோட கொள்கையோடு எனக்கு எதுவும் முரண் கிடையாது, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிலாம் என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் வந்தால் அவங்களுக்கு உண்டான மரியாதையும் ஆட்சியில் பங்கு கூட கொடுக்கலாம் அப்படின்னு கூட பேசியிருக்கலாம். விசிகாவை பற்றி பேசியிருக்கலாம். இப்போது எடப்பாடி பழனிசாமி அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அது விசிகாவை பற்றி பேசியிருப்பார், கம்யூனிஸ்ட்டை பற்றி கூப்பிடுவார், இதெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய கட்சின்னு. அது எதுக்குன்னா இவர் கூப்பிட்டவொன்னா அவங்க வந்துருவாங்கன்றது கிடையாது. அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணணும், அதை வைத்து ஒரு குட்டையை குழப்பணுன்றது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதுக்கு தான் அதை சொல்கிறது. ஸோ இவர் பிரச்சாரம் போகும்போது அதை பயன்படுத்திக்கினார் அந்தந்த தொகுதியில். ஒரு சில தொகுதி கம்யூனிஸ்ட் கோட்டையாக இருக்கும், ஒரு சில தொகுதியில் விசிக்காக அங்கே ஓட்டு வங்கி அதிகமாக இருக்கும். இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில், இந்த பிரச்சனைக்கு நடுவில் இவர் கூட்டணியில் இருக்கார், ஆனால் இவர் அதிமுகவுக்கு வேணா வரமாட்டார் அப்படின்றத சொல்லி காட்டி அங்கே அங்கங்கே பண்ணுறது.
ஓகே.
இதை இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அடிச்சு விட்டார், ஜென்ரலாக பேசுகிற மாதிரி அடிச்சு விட்டு போயிட்டார். ஸோ அதை சொல்லியும் அவருக்கு வரலை அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பின்னடைவு. இது இவருக்கு ஒன்று இல்லை, கமல் அவர்களுக்கும் இது நடந்தது. கமலும் வந்து இதை விட, அதாவது விஜயாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கார், அரசியல் பண்ண வெளியில் வரமாட்டேன்றாரு. கமல் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் போனார், க்ரௌடு போனார்.
கிரவுண்டுக்கு வந்தார் சார் அவரு.
பத்திரிகையாளர்களை ஜெகநாதன் சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர், அருமை நண்பர், டிடி நெக்ஸ்ட்ல இருக்கார், முன்னாடி டெக்கன் கிரானிக்கல் இருந்தார். அவர் வந்து 3.5 மணி நேரம் கமல் கூடவே காரில் பயணம் பண்ணுறாரு. போயிட்டு வந்துட்டு 350-400 வார்த்தை எழுதுறதுக்கு தடவுறாரு. அப்போது டைம் ஆகுது, பேப்பருக்கு போனோம், கேட்குறோம், என்ன ஜெகன் சீக்கிரம் முடிங்க அப்படின்னா, இல்லை கோட்டி பேசினாப்புல நிறையா, ஆனால் என்ன பேசினாருன்னு இப்போ தோணலை, ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது, பாதி புரியுது பாதி புரியல அப்படின்னா.
ஓகே.
அப்புறம் இன்னொரு ஆசிரியர் வந்து, இப்போ கமல்னா அப்படி தான்ப்பா இருக்கும், பாதி புரியும் புரியாது, நீயும் பாதி புரிஞ்சு புரியாத மாதிரி சீக்கிரம் எழுது, நம்மளும் அதை புரிஞ்சு புரியாத மாதிரி எடிட் பண்ணி அனுப்புவோம், ஜனங்களுக்கு கமல் இன்டர்வியூனாவே புரிஞ்சிரும் அப்படின்னு அவர் சொன்னார்.
புரியாதுன்றது மக்களுக்கு புரிஞ்சிடும்.
புரிஞ்சிரும் அவர் ஆனால் அவர் அனுபவசாலி, அது அங்கே இருந்தவர்.
ஓகே.
அவர் சொல்கிறாரு, கமல்னா அப்படி தான் இருக்கும், டைரெக்டாக சொல்ல மாட்டாப்புல, எதுவுமே சுற்றி வளைச்சு தான் சொல்லுவார், அதனால் உனக்கு தெரிஞ்சது என்னவோ நீ எழுதுன்னாரு. அப்போது ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு பாங்கு இருந்து ஒரு கட்சி. அப்போ கமல் அவர்கள் கடை விரித்த பொழுதோ கூட்டணிக்கு கூப்பிட்டவோ எப்போ ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டணி என்பது அமையல. இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு அமைஞ்சுது. அது ஏன் அமைஞ்சதுன்னா ஃபஸ்ட்டு தேர்தலில் அமையல. அதுவுமே இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் இன்னும் வந்து பிரச்சாரம் ரொம்ப தீர்க்கமாக பண்ணார். இன்னும் அந்த எதிர்ப்பு தன்மை வீரியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருந்தது. ஆனால் மொதல் தேர்தலில் அவர் ஏற்றுக்கல. அவர் ஒரு கூட்டணின்னு ஒன்று அமைச்சு அவர் ஒரு வாக்கு வங்கியை கட்டி எதிர்கட்சியாக மாறணும்னா கூப்பிட்டா வராங்க, முதல்ல கூப்பிட்டா வரல.
எதிர்கட்சியா மாறி
இப்போ என்ன நடக்கும்னா விஜய் வைத்து மற்றவர்கள்லாம் பேரம் பேசி மற்றவர்கள்லாம் அதிக சீட்டு வர்றதுக்கு பயன்படுத்திக்கினாங்க. அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு
ஆக்சுவலி அதுல கூட ஒரு கட்டுரையில கூட நான் படிக்கும்போது நடிகர் கார்த்தியோட காலகட்டத்தை குறிப்பிட்டிருக்காங்க சார். ஆக்சுவலி நடிகர் கார்த்தி அவர்கள், நவரசநாயகன் நடிகர் கார்த்தி அவர் வரும்போது எப்படி சார் இருந்தது சுச்சுவேஷனு? அவருக்கும் இதே மாதிரி ஒரு கிரேஸ் இருந்துச்சு ஆக்சுவலி.
கார்த்தி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுமொத்த பேன் தமிழ்நாடு எஃபெக்ட் கிடையாது. இப்போ கமலுக்கு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பூரா எஃபெக்ட். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது பார்த்திங்கன்னா ஊரக ஏரியாவில் அதிகமான இம்பேக்ட்டு, டயர் 1 சிட்டிஸில் மைல்டு இம்பேக்ட். அதாவது மதுரை, உங்களுக்கு திண்டுக்கல், தேனி அந்த சைடு, அப்புறம் விருதுநகர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு.
ம் ம் ம்
சென்னை போன்ற நகரங்கள், கோயம்புத்தூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கம்மி இம்பேக்ட். கமல்து வந்து ஒரே மாதிரியான இம்பேக்ட் அக்ராஸ் தமிழ்நாடு அவருக்கு.
ஓகே
இப்போ இது வந்து இப்போ விஜயை பொறுத்தவரையில நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இல்லை நான் போய் சுற்றி பார்க்குறது, இப்போ நான் மக்கள்கிட்ட அங்கே போய் பேசுறது இருக்கும்போது விஜய்க்கு வந்து சிட்டிஸில் ரொம்ப அதிகமான தாக்கம். அதாவது விஜயகாந்தை விடவும் கமலை விடவும் சென்னை போன்ற நகரங்கள், அதுவும் அந்த கார்ப்பரேஷன் முனிசிபாலிட்டி இருக்கிற ஏரியாவில், கார்ப்பரேஷன் இருக்கிற ஏரியாவில் இம்பேக்ட் ஜாஸ்தி.
ஓகே
இதே town panchayat, rural panchayat, village panchayat ஏரியாவில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில விஜய் இருக்கிறார்.
ஓகே.
ஸோ நகரங்களை மையமாக வைத்து தான் விஜயோட வாக்கு வங்கி இருக்குது.
கட்சி இருக்கு,
ஆனால் அதீத ஒரு ஒரு பங்களிப்பு வீச்சு இருக்குது.
வீச்சு.
இப்போ இது விஜய் அவர்கள். இதோட கார்த்தி அவர்களோட நீங்கள் ஒப்பிடணும்னா மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, ராமநாதபுரம் இந்த 5 மாவட்டத்தில் குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிற இடத்துல, அதுவும் எங்கெல்லாம் வந்து ஐயா தேவர் பெருமகனார் அதிக வழிபாடு இருக்குது, அப்புறம் நேதாஜி பேரவை இருக்குது, ஃபார்வர்டு பிளாக் இருக்கும், அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன நம்ம டிஸ்கஸ் பண்ண பாருங்க இந்த நடிகர்கள், இதை விட இன்னும் பெரிய பேசு பொருளாக ஃபோர்ஸாக இருந்தார் கார்த்திக்.
ம். ஓ
அதாவது இப்போ இன்னைக்கு விஜய் பற்றி எல்லாம் பேசுகிறாங்க, மீம்ஸு வைரல் வருது. அப்போ வந்து நமக்கு உண்டான ஒரு ஆள் நம்ம சமுதாயத்திலிருந்தே வந்துட்டாப்புல, இவர் தான் நமக்கு உண்டான ஆளுன்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் ஃபோட்டோ போட்டு கொண்டாட ஆரம்பித்த காலங்கள் அது.
ஓகே.
அதாவது மிகப்பெரிய எழுச்சி கார்த்தி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது. இன்னொன்று சாக்லேட் பாய், அது படத்தில் வந்து பீக்கு கிடையாது, படம்லாம் ஓடிக்கிடி ஓரளவு கம்மியானதுக்கப்புறம் வராங்க. ஸோ அப்போது அந்த அந்த சிரிப்பு, என்ன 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 பிரச்சாரமா, என்ன என்ன பண்ணுறீங்க, என்ன இது, என்ன பண்ணணும், இது போய் ஓட்டு கேட்டால் ஓட்டு வருமா, இப்படி இதெல்லாம் பார்த்தோன்னா என்னடாப்பா இப்படி பேசுகிறாப்பல, படத்தில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பஞ்சாயத்து, அப்புறம் நம்ம அரச மரம் வாசலில் எல்லாம் மீசையிலலாம் நல்லா முறுக்கி வச்சுக்கிட்டு ஊர் அந்த ஊர் தலைக்கட்டு மாதிரி எல்லாம் இருப்பாங்க.
ம் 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 ம்
ஒரு இப்படின்னா அந்த பக்கம் ஒரு ஒரு 50 பேர் என்னண்ணா அப்படின்வாங்க, இந்த பக்கம்னா சொல்கிறாங்களே பேசிட்டு போனோம்னா இப்போ பெரியவர் சொல்லிட்டார் போ பார்க்க முடியும் அந்த மாதிரி ஆளுங்க.
ஓகே.
அவங்க கிட்ட போயிட்டு இவர் இப்படி பண்ண ஆரம்பிச்சார், என்ன என்ன மேன் காலையில் வந்து நான் என்ன மேன் பண்ணுது அப்படின்னு, இல்லை காலையில் என்ன ஓட்டு கேட்க போனோம் அப்படின்னா, அது நீங்களாம் இருக்கீங்களே அப்படின்னு, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் எனக்கு என்ன தோணுதோ அது அப்போ பண்ணுது அப்படின்ற மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இது அடட சரியில்லைன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, வரும்போது பயங்கர வரவேற்பு, பயங்கரமான கிரேஸ், வெறித்தனமான கிரேஸ், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
பட் ஒரு கிரேஸ் இருந்துச்சு அவர் மேல. ஓகே
அதுவும் அந்த முக்குலத்தோர் பெல்ட்டுலலாம் வந்து கார்த்திக் வந்து ஸோ பவர்ஃபுல் அண்ட் பேசுபொருள்.
ஓகே.
வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐயா முத்துராமலிங்க தேவரார் ஃபோட்டோ இருக்கும், நேதாஜி சுபாஷ் சந்திர சார் அவர் ஐயா ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஃபோட்டோ, அப்புறம் கார்த்தியோட அப்பாவோட ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோவும் இருக்கும்.
ஓ, எஸ்பி முத்துராமன் ஐயா ஃபோட்டோ.
அவங்க வந்து நமக்கு உண்டானவர் இவர் நம்ம இவர் ஒரு அரசியல் ஆளுமையாக வரணுன்ற அந்த ஆசை எண்ணோட்டம் இருந்தது. அதை வந்து வெறும் அந்த நடிகருக்கு வந்து அந்த கவர்ச்சி, அந்த வசீகரம் வந்து அரசியலாக எப்படி மாற்றணும்னு தெரியாமல் ஃபெயிலியர் ஆனதில் கார்த்திக் சாரும் ஒன்று, மிகப்பெரிய ஃபெயில்.
ஓ, பெரிய ஃபெயிலியர் அவரு.
இந்த மாதிரி இந்த பேசுறது, டைமுக்கு போகாதது, அதுக்கப்புறமா வந்து அந்த ஊரில் ஏசி இருக்கா, நான் எங்கே தங்குவேன், அங்கே போய் நான் எப்படி பிரச்சாரம் பண்ணுவேன். இவருக்கு பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி குளு குளுன்னு இருக்கிற இடமா தான் இவர் இருப்பார். யார்?
கார்த்தி.
கார்த்தி சார். ஆனால் இவங்க அவரை பிடிச்சவங்க இருந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலம், வெயில், மழை, இந்த மாதிரி இடம், திருநெல்வேலி, மதுரை, தேனி அந்த மாதிரி.
வெயில்,
அப்போ அது சரியாக செட் ஆகலை ஒன்று. அப்புறம் ஒரு பிரச்சாரத்தில் வந்து என்னென்னா, அவர் இந்த கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டியிருக்கும்னு நினைக்கிறப்போ என்ன காரணம்னு தெரியல, தொப்பி போட்டிருப்பார். ஒரு பிரச்சாரத்தை போகும்போது தொப்பி பறந்து போயிடுச்சு. அது தொப்பி வயக்காட்டிலே எங்கேயோ போயிடுச்சு. எவ்வளோ நேரம்னு தெரியல. தொப்பியை தேடுறேன், தொப்பி ஏ ஹேட் வந்தால் தான் நான் வருவேன், அது இல்லைன்னா நான் எப்படி வருவேன், இது what is is hat இல்லைன்னா நான் பிரச்சாரம்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து தலையை போட்டு செஞ்சுக்கிட்டு என்னடா இது, அவங்களாம் எப்படின்னா ஆடு அந்த நேரத்துக்கு வெட்டினோன்னா வெட்டிடணும், கருப்பு கோச்சிக்குவாப்பலன்ற அளவுக்கு இருக்கிறவங்க.
ஓ! ஆமா.
அங்கே போயிட்டு இவர் இப்படியெல்லாம் பேசினோடனே செட் ஆகலை.
ஓகே.
அப்புறம் அப்படியே போராடி கிராடியெல்லாம் பார்த்தாங்க அவரை கொண்டு வர்றோன்னு சொல்லிட்டு. இவர் ஒத்துழைக்கல, அதற்கேற்ற உழைப்பு இல்லை, அதனால் அது போச்சு.
ஓகே.
கமல் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, அவர் கமல் அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயம் நான் என்னென்னா, தன்னோட உடம்பை வருத்திக்கிறது இல்லையோ இல்லை ஒரு இடம் போகணும் பார்க்கணும் அப்படின்னா அது அந்த டிஸ்டன்ஸ் போகிறதெல்லாம் அவரை வந்து இது பண்ண முடியாது. இவர் வந்து சங்கீதம் கர்நாடக சிங்கர், அவர் வந்துட்டு டிஎம் கிருஷ்ணா, மன்னிக்கணும் ரொம்ப நேரம் ஆச்சு ஐயா பேரை கொண்டு வரேன்.
டிஎம் கிருஷ்ணா. ஆமா, ஆமா, ஆமா.
டிஎம் கிருஷ்ணா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எது புறம்போக்குன்னு ஒரு பாட்டு கூட பாடியிருப்பார்.
டிஎம் கிருஷ்ணா. ஆமா, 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 ஆமா.
அப்புறம் அந்த நீர்நிலைகள்லாம் ஏன் பாதுகாக்கணுன்றதுல அதில் ஒரு தீவிரமாக இருப்பார். அப்போ அவருக்கு சொந்த ஃப்ரெண்ட்ஸு, அவர் சர்க்கிளில் இருக்கவங்கெல்லாம் போயிட்டு கமல் சார்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த முகத்துவாரத்துலலாம் வந்து இந்த போர்ட்டெல்லாம் வருது, அதனால் மீன்லாம் வந்து செத்து மடியுது, எறா வந்து சாம்பல் எறா மாதிரி வருது, இயற்கை ஆர்வலர்கள்லாம் போய் சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு நடிகர், கட்சி தொடங்கியாச்சுலாம் இல்லாமல் சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளர் எப்படி போய் ஒரு இடத்த பார்ப்பாங்க சுற்றி, இது என்ன தெரிஞ்சுக்கணும், இது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக ஸ்பெண்ட் பண்ணது உண்டு எண்ணூர் முகத்துவாரத்துக்கு போய்.
ஆமா. ஆமா, ஆமா. ஓகே.
இது மாதிரி அதே மாதிரி திருநெல்வேலி போனால் அங்கே என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கேட்கக்கூடிய தன்மை படுத்தவர் தான் கமல். கூட்டம் அவருக்கும் தான் சேர்ந்துச்சு.
பட் கமல் மாரி இல்லங்க. விஜய் வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கிறாருங்க.
அதான் கமல் சாருக்கு என்ன பிரச்சனைனா, அந்த கீழே கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கூர்ந்து கவனிக்கல, அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று அவைலபிலிட்டி உங்களுக்கு ப்ராப்ளம். இப்போ நம்ம சொல்கிறோம் போனாங்க வந்தாங்கன்னு, பட் அவங்களால 24/7 அரசியல்வாதியாக மாற முடியாது. இப்போ 10 மணிக்கு மேலேனா இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்னா, மாவட்ட செயலாளர், ரெகுலர் மாவட்ட செயலாளர்னா போய் பெல் அடிப்பான். அங்கேருந்து ஒருத்தர் எட்டி பார்ப்பார், பார்த்துட்டு என்ன வேலை அப்படின்னு ஆனால் பிரச்சனை, நான் அண்ணனை பார்க்கணுண்ணே, படுத்துட்டாரப்பா, நான் கொஞ்சம் அர்ஜென்ட் கொஞ்சம் பாருண்ணே, கொஞ்சம் காது கடிங்கண்ணான்னு போய் எழுப்புவாங்க. இப்போ நடிகர்கள் இல்லை வந்து இந்த பெண் மேயர்கள், அப்புறம் இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆண்ட பரம்பரையில் வந்து ஒரு அரசியல்வாதி, இல்லை கார்ப்பரேட் உலகத்திலேருந்து ஒரு பெரிய வியாபாரி அரசியல்வாதி ஆனார்னா பார்க்க முடியாது.
ம். உண்மதான் அது.
கீழே இருந்து உங்களுக்கு வட்டம், ஒன்றியம், மாவட்டம், பகுதி, மாநிலம் அப்படி போய் போகிற அரசியல்வாதிக்கும் மேலே இருந்து வர அரசியல்வாதிக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
அவங்கள போய் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ உள்ள உதாரணத்துக்கு ஐயா சிதம்பரம் பெரிய அரசியல் தலைமை, அதுலலாம் டவுட்டு கிடையாது. நினச்ச நேரத்துலலாம் போய் பார்க்க முடியாது நீ.
வாய்ப்பே கிடையாது.
அப்புறம் இதுதான் இவங்களோட பிரச்சனை. ஸோ அரசியலில் இருந்து அரசியல்வாதியே அந்த ஒயிட் காலரில் ப்ராப்ளம். இப்போ இவங்களோட ப்ராப்ளம் என்னென்னா, விஜய் அவர்களோ கமல் அவர்களோ கார்த்தி அவர்களோ வந்து அந்த not available for general public all the time. அவங்கள பொறுத்தவரை என்னென்னா, இப்போ நான் வந்து எனக்கு அது அது தொழில் இருந்தது, சரி இதை ட்ரை பண்ணுவோம், இதில் தான் சேவை செய்வோம்னு வந்தால் அதுன்னு 24 மணி நேரம்லாம் என்ன உழைக்க முடியாது அப்படின்றது இருக்கும். இயல்பு தான். இப்போ நம்மளே இப்போ பத்திரிகையாளரே நிறைய பேர் அரசியல்வாதியாக மாறுறோம், நிறைய பேர் வேண்டான்வாங்க. திருப்பியுமா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பொழுதுக்கும் உழைக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அது ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட். இப்போ விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி, நம்மலாம் அவங்க மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறோம். பட் ஊரில் வந்து யாரோ ஒருத்தர் செத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த செய்தியெல்லாம் அவங்க காதுக்கு போயிடும். ஆனால் இந்த ஊரில் இந்த அம்மா இந்த மாதிரி தவறிட்டாங்க, அந்த ஊரில் இந்த பெருசு இறந்துட்டாங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. கட்சிக்காரங்க போய் பாருங்கள், இல்லை கூட்டம் நிறையா இருக்கா நானே வரேன், எப்போ என்ன ஏது, அப்போ போக முடியலன்னா ஒரு வேளை அப்புறம் போய் பார்ப்பாங்க.
என்ன உதவி செய்யலாம்?
இந்த தொகுதியை வந்து கை ரேகை மாதிரி வச்சுருப்போம், பேர் வாரியாக ஊர் வாரியாக தெரிஞ்சு கிரிஞ்சு வச்சுருப்போம். அதில் யார் தலைக்கட்டு, எதில் அதில் எது கோளாறு, எது கருப்பு, எது நமக்கு பிரச்சனை, எது நமக்கு தோதா வரும், இந்த மாதிரியெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்டில் வச்சுருப்போம்.
புரியுது. ஆனா இதுல எனக்கு சந்தேகம் என்னன்னா, அதுல குறிப்பா இப்ப 3ஆம் ஆண்டு துவங்குறதுனால தவெக பத்தி நம்ம அதனால அந்த கேள்வியை கேட்கிறேன். அவரை வச்சு பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் இங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதே தான் கார்த்தி அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. கார்த்தி இருக்கும்போது கார்த்திகிட்ட போயிருவோம், கார்த்திகிட்ட போயிருவோம்னு சில பேர் வந்து திமுக அதிமுக பேரம் பேசுனாங்க. அதே மாதிரி இப்ப விஜய்கிட்ட போயிருவோம், விஜய்கிட்ட பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட விஜயை நோக்கி பேசினவங்களை கூட தன்வயப்படுத்த முடியாம விஜய் தோத்து போயிருக்கிறாருங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தினகரனை அரவணைச்சிருக்க முடியும், அன்புமணியை உள்ள இழுத்திருக்க முடியும், பட் அவருக்கு பண்ண தெரியல அப்படிங்கிறாங்க. அது அப்படி பாக்குறீங்களா, இல்ல இந்த கட்சிகள் விஜய் யூஸ் பண்றதா பாக்குறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
ரெண்டு விஷயம். ஒன்று, தினகரன் அவர்களோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ விஜயை விட புத்திசாலி. அவங்க வந்து இவர் வருவார், இவர் வெல்லுவார், இவர் அதுவாவார் இதுவாவார்னாங்க. ஆனால் அவங்க இவரை நம்பி பெட்டு கட்டல. அவ்வளோ முரண் இருக்குது அந்த கூட்டணியில் போய் சேர்றதுல. போதிய அளவுக்கு சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அப்பா இல்லாமல் போகிறோம் ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, நம்ம நிலைப்பாடு என்ன, நம்மளை சீட்டை குறைச்சி கொடுப்பாங்களா, இந்த பிரச்சனைலாம் அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்குது. ஆனால் போய் திருப்பி என்டிஏ போகிறார், அதிமுக கூட்டணிக்கு போகிறார். டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவ்வளோ கருத்து வேறுபாடு. நீயா நானா ஒன்று அரசியலில் நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கக்கூடாதுன்னு அளவுக்கு சண்டை போட்டவங்க கடைசியில் நாங்கள் அண்ணன் தம்பி பங்காளி சண்டை, இது எங்கள் சண்டையை நாங்கள் பார்த்துக்குவோம், நான் வெளியாளுக்கு விட மாட்டோம், எதிரியை விட மாட்டோம் அப்படின்றதுல ஒன்றா வராங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க போனால் சேரணும்னா சேர்ந்துக்கலாம். இவங்களுக்கு தெரியும் தரையில் யதார்த்தத்துக்கு வரும்போது அங்கே கீழே கிரவுண்டில் என்ன இருக்குது ரிசல்ட்டு, என்ன சுச்சுவேஷன் அப்படின்றது அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு அந்த கணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஊரில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பூத்துக்கு எவ்வளோ, எந்தெந்த தொகுதி என்ன, யார் வேட்பாளர், யார் செலவு பண்ணுவா, என்ன அவங்களுக்கு கான்ட்ராக்டரோட லிங்க் இருக்கா இல்லையா, பணம் வந்து இவன் சும்மா சொல்கிறானா 5 கோடி ரூபா செலவு பண்ணுறான்றான், இல்லை உண்மையிலே அவனால் செலவு பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கா, இல்லை சும்மா அது வந்து வேறு எதாவது தப்பான வியாபாரம் பண்ணுற ஆளாக இருப்பாப்புல, அரசியல் ரீதியாக ஒதுங்கினா பாதுகாப்பு இருக்குன்றார். இப்போ இந்த மாதிரி ஆளை சேர்த்துக்கினா நமக்கு என்ன, இதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் விஜய்க்கு என்னன்னே தெரியாது. தெரிஞ்ச மாதிரி அவர் காட்டிக்கிட்டு இருக்காரு. அதை அவங்க தொண்டர்களை நம்ப வைக்கிறார், ரசிகர்களை. இவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால தான் அவங்க வந்து விஜய் வந்து நல்லா வருவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த பேர வலிமையும் பேரத்தை கூட்டிக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்திக்கினாங்க.
அப்ப அவங்க திங்க் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
அவங்க வெரி கிளியர். அவங்களுக்கு அவங்க என்ன அடையணும்னு நினைஞ்சாங்களோ அடைஞ்சிட்டாங்கல்ல. அன்புமணி ராமதாஸுக்கு அஇஅதிமுகவோட கூட்டணி போனோம், போய் சந்தோஷமாக கையெழுத்து போட்டு ஹாப்பி. இப்போது அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் பிரச்சனை, மாம்பழம் இருக்குமா இல்லையா, அந்த தலைவலியெல்லாம் யாரும் பேசலல்ல.
உண்மை.
இப்போ எல்லாம் அன்புமணி ராமதாஸ் தான் சீட்டு கொடுக்க போகிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே இருக்குது, பிரச்சாரம் எங்கே, வேட்பாளர் என்னன்ற மாதிரி போயிடணும். சேலத்தை பொறுத்தவரை நீங்கள் சேர்ந்து இருந்தாலும் சரி பிரிஞ்சு இருந்தாலும் சரி, சேலத்தில் ரெட்டலை தான் வச்சுன்னு போக போகுது பாட்டாளி மக்கள் கட்சியை. தருமபுரிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தேவை. கடலூர் விழுப்புரம் இது எப்படி போகுதுன்றதை இறங்கி வேலை செய்யணும். அதாவது கடைசி நேரத்தில் வந்துட்டு திடீர்னு போயிட்டு அன்புமணி அழுதுட்டு வந்துடுறாரு, இல்லை வீட்டுக்கு வெளியிலே நிற்கிறாரு, ஐயாவை பார்க்கணும், ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், 2 நாளாக அங்கேயே நிற்கிறாரு. படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, விஜய் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் காலேஜ் வெளியில் அப்படியே நின்றுட்டே இருப்பான், கேட்டால் லவ் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ நாளைக்கு அன்புமணி ராமதாஸ் போய் நின்றுக்கிறாரு. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிரேக்கிங் நியூஸ், 8 மணி நேரம் ஆகும் கதவை திறக்காத ஐயா அடையா அன்புமணி.
ஆமா, கண்ணீர் விட்ட அன்புமணி, எட்டி பார்க்காத ராமதாஸ்.
அப்புறம் கடைசியாக அம்மாவையாச்சும் வந்து எட்டி பார்க்க சொல்லுவாங்க. நமக்கு லைவ் தான், நம்ம தான் இருப்போம். நம்ம தொழிலே என்ன, எல்லாரையும் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் அவங்க பின்னாடி மைக்கு தூக்கின்னு ஓடுறதானே நம்ம தொழில். அது இதெல்லாம் எப்படி வேணால் நரேட்டிவ் செட் ஆகும். லாஸ்ட்டு ஒரு 1 வீக் வந்து ரொம்ப குரூஷியல்.
பட் விஜயோட அந்த ஸ்பீச்ல வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் நமக்கும் தான் போட்டி, இன்னொன்னு பாஜக தலைமையில் மற்றும் பலர்னு அதிமுகவை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு, இக்னோர் பண்றாரு.
ம் ம்
அதை குறித்து எடப்பாடி பழனிசாமி ஐயா கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல கேட்கறாங்க. அவர் வந்து வெளியில வந்தாதானங்க அவர் மக்களை சந்திக்கணும், தொலைக்காட்சியை பார்க்கணும், அவருக்கு தெரியல பாவம், தெரியாதவர்கிட்ட பேசி பலன் இல்லைங்கன்னு இவர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, அவரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணது உண்மை தான் விஜய் சார். இவர் லெஃப்ட் ஹேண்ட்லனே இல்லை, பெரிய உருட்டுக்கட்டையாக எடுத்து குழந்தைன்னு கூட பார்க்காம போட்டு நடுமண்டையிலே அடிச்சு பொழந்துட்டார். இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்ட்டு. இபிஎஸ் சொன்னதுன்றது வந்து 3 விஷயம். ஃபஸ்ட்டு, உனக்கு நெஞ்சில் ஈரம் கிடையாது, மக்கள் மீது அக்கறை கிடையாது, 72 மணி நேரம் ஆச்சு, உனக்கெல்லாம் மனிதாபிமானம் கரிசனம் இருக்கா இல்லையான்றது அவரோட ஹியூமன் வேல்யூஸை எக்ஸ்போஸ் பண்ணார். ரெண்டாவது, பத்திரிகையாளரை சந்திக்கிற தைரியம் தெம்பு திராணி உனக்கு இல்லை, நாட்டு நடப்பே தெரியாது, நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா, உனக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டார். மூணாவது, எங்கள் பேச்சை பாட்டு நாங்கள் பாட்டு போயிட்டு இருந்தோம், நீ தேவையில்லாமல் எங்களை வலிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாயிட்ட, இவரை பற்றிலாம் இனிமேல் என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டேன் நான் உன்னை.
அதுவும் இபிஎஸ்ஸை பொறுத்தவரை லிஸ்ட்டில் சேர்க்காம நிறைய பேரை தட்டி விட்டு போவார்.
ஓகே.
பத்தாவது செங்கோட்டையன் வேறு அங்கே போய் சேர்ந்துருக்கிறார். அதனால் இனிமேல்ட்டு கீழே இருக்கவங்க பார்த்துக்கோ. அவராக வந்து கூப்பிட்டு விஜய் பற்றி பேசிட்டல. விஜய் தானே எல்லாரையும் போய் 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 ஃபஸ்ட்டு திருமாவை போய் நோண்டி விட்டார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே போய் நோண்டி விட்டார். அதுக்கப்புறம் காங்கிரஸை வந்துட்டு நாங்கள் பவர் தரோம், பூஸ்ட்டு தரோம்னு அங்கே கூட்டணியில் ஒழுங்காகிற காங்கிரஸை வந்து இது பண்ணி எதுக்கு இவர் பேசணும்? சரி, ராகுல் காந்தி ஒரு நாள் பேசினார். காங்கிரஸில் இருக்கவங்களோட உங்களுக்கு என்ன தொடர்புல இருக்குது? அவங்க அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்போது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு எத்தத்து மோந்து தானே பார்த்துக்கிறீங்க நீங்கள் நடிகரா. அண்ணா இதையும் சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு தெரியாது.
ஆமா.
அந்த வேலையை தானே பண்ணுறீங்க மைனர் மாதிரி. ஆனா ஓனா ஃபுல் டைம் கிடையாது. அப்படியே மல்லிகைப்பூ சுற்றின்னு அப்படியே போகிறது. மாற்றான் தோட்டத்து மல்லிகை கொண்டு அந்த கூட்டணியில் யார் இருக்கிறது, இந்த கூட்டணி நட்பு சக்தி, அந்த சக்தி, தீய சக்தின்னு தெரியுது. தீய சக்தியோடு அவன் கூட இருக்கிறான். அப்புறம் அந்த அவன் tell me who you are, I tell who your friends ஆருன்னு வாங்க ஆங்கிலத்தில். அப்போ அவங்க கூட வர்றவங்க அதெல்லாம் இனிக்கிற சக்தியா? அப்போ யாருன்னா வருவாங்களா, யாருன்னா சேருவாங்களா, யாருன்னா கிடைப்பாங்களா? அதான் ஒரு நிலைமை. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்.
தனித்து நிக்கல.
தனித்து விடப்பட்டிருக்கிறார். தனித்து நிற்கிறது வேற.
ஓகே.
சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார், இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார்.
ஓகே.
சீமான் அவர்கள் முயற்சி எடுக்கிறது இல்லையே கூட்டணிக்கு. அவர் தான் கேட்குறாங்க, 3 விழுக்காடு 1 விழுக்காடு வச்சுக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்றாங்க, என்னெல்லாம் கூப்பிடாமல் இருப்பாங்களா? அதுக்கு நான் செட் ஆக மாட்டேன்னு, எனக்கும் செட் ஆகாது, அவங்களுக்கும் செட் ஆகாது, அது ஒரு கால கொடுமை அப்படின்ட்டு போயிடுவார் அவர். அவர் தனித்து நிற்கிறார், இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார். இவர் வந்துங்க எடுத்த உடனே வந்து அந்த புனித கோட்டையில் போய் கொடியேற்றுற மாதிரியே சீன் வந்து மனப்பாடம் பண்ணிட்டார். அவர் காட்சியாகவே அதை மனசில் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கார். அவர் என்னோட்ட
இல்ல, எல்லாத்துக்கும் அவர் எம்ஜிஆர் தான் ஐயாவை தான் வந்து கம்பேர் பண்றாரு. ஏ விஜயே வெளியே வா, எனக்கு தெரிஞ்சு உங்க வீடெல்லாம் பாத்துட்டு பாருன்னு நினைக்கிறேன்.
ஏ விஜய் வெல்லவா அப்படி ஸ்டைலாக சொல்லுவார் அவர்.
ஆமா, அப்படிலாம் சொல்றாங்க. இதே தான் எம்ஜிஆர் ஐயாவுக்கும் பண்ணாங்க, எல்லாம் தெரியுங்க. ஊடகத்தை சந்திக்கலாம்லாம் விமர்சனம் பண்ணாங்க, எங்களுக்கு தெரியுங்க எப்படின்னு அப்படின்னு உங்களோட வீடெல்லாம் பார்த்துட்டு பதில் சொல்றாருன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
இல்லை இல்லை, நம்மளை போல் நிறைய பேர் பேசுகிறாங்க. அவருக்கே தெரியும்ல, அவரும் மனுஷன் தானே, அவருக்கு மனசாட்சி இருக்கும்ல, அது குத்தம் இல்லை. உழைக்காமலே நம்ம ஒரு பெரிய பதவிக்கு ஆசைப்படுறோன்றது அவருக்கும் உறுத்தம் இல்லையா? அவர் எதுக்கு 3 நாள் வீட்டில் இருந்து மனசு கஷ்டப்பட்டார்? அடிப்படையில் அவர் ஒரு மனிதர், அவருக்கும் மனசாட்சி வந்து என்னடா 41 பேர் இறந்து போயிட்டாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடணுமா? வெளி உலகத்துக்கு நீங்கள் ஓராயிரம் கருத்து சொல்லலாம், ஓராயிரம் விமர்சனம் சொல்லலாங்க. நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு கடந்து போகலாம், இல்லை நீங்கள் வந்து பிளேட்டை மாற்றலாம், திருப்பலாம். உங்களுக்குள்ளே இருக்குதுல்ல மனசாட்சின்றது. அது ஒவ்வொரு அவன் எப்பேற்பட்ட நல்லவங்களாக இருந்தாலும் சரி கெட்டவங்க, அது கொல்லும். காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, ஒரு நாய்க்குட்டி ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு 10 நாள் ஒரு மாதம் தூங்க முடியாது. இது நான் பேசுகிறது இயல்பு.
என்ன வேணால் குரோத புத்தி இருக்கட்டும், தெரிஞ்சு தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு உங்களை ஆட்டிடும் அது.
உண்மை உண்மை.
அப்படி ஆட்டி தான் 3 நாள் வீட்லேயே இருந்தார். அப்படி ஆட்டி தான் 72 நாள் வெளில வர முடியல.
72 மணி நேரம். எஸ்,
அது இதே அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு 4 பேர் அனுபவசாலி சொல்லுவாங்க, அப்பா இது இது அடுத்த கட்ட வேலை பார்க்கணும், பாதிக்கப்பட்டவங்க நம்ம ஆளுங்க, நம்ம குடும்பம், கஷ்டம்தான் நஷ்டம்தான், போய் இந்த நேரத்தில் கூட நிற்கணும், ஆறுதலாச்சும் கூறணும், அங்கேயே இருக்கணும், உயிரை கொடுத்துருக்குறாங்க, அவங்க எந்த பாவமும் பண்ணல, இப்படி நடக்கும்னு தெரியாது, நம்ம தான் வண்டியிலேருந்து பார்த்தோம், நம்மளாச்சும் கவனிச்சிருக்கணும். சதி கோட்பாடெல்லாம் சொல்கிறது இருக்கட்டும், சொந்த மக்களை நம்மெல்லாம் படத்தில் அதானே பண்ணுறோம். நம்ம படத்தில் என்ன பண்ணுவோம்? வில்லன் வந்து குண்டு வைப்பான், வில்லன் வந்து கற்பழிப்பு பண்ண பார்ப்பான், வில்லன் கொள்ளை அடிப்பான், வில்லன் எல்லா பொறுக்கித்தனத்தையும் பண்ணுவான். ஹீரோ என்ன பண்ணுவார்?
காப்பாற்றுவார்.
காப்பாற்றுவார். அப்போ இவர் அரசியலில் ஹீரோவா வில்லனா? ஏன் காப்பாற்றலை? இவர் வீரரா இல்லை கோழையா அரசியலில்? ஏன் அப்போ அன்றைக்கி நடவடிக்கை எடுக்க முடியல? ஃபஸ்ட்டு டைம் கிடையாது கரூரில். அதுக்கு முன்னாடி மயக்கடிச்சு விழுந்தாங்களா?
எஸ்,
அதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்லாம் இறந்துருக்குறாங்களா? அப்போ காவு நடக்குதுன்னு தெரிஞ்சும் கடந்து போகிறது என்ன புத்தி? வண்டியில் போகிறீங்க, 2 பேர் புத்தி கூர்மை இல்லாதவர்கள் போல் ஓட்டுறாங்க, வீலில் வந்து மாட்டுறாங்க, நல்ல வேளை சக்கரம் ஏறி இறங்கலை. அன்றைக்கி செத்து போயிருந்தா செகண்டு தானே, அந்த 2 உயிர் திருப்பி கொடுக்க முடியுமா? திண்டுக்கல்ல ஒருத்தர் செத்து போயிட்டாங்க. பழைய ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா அது இப்போ அடிக்கடி பேட்டியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு சுப்பிரமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரோட மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க இறந்துட்டாங்க. 14-15 வருஷம் ஞாபகம் வச்சு அந்த குடும்பத்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பார் எம்ஜிஆர். அவ்வளோ செஞ்சும் இன்னும் செய்கிறீங்களே அப்படின்னும் போது, எது செஞ்சாலும் பத்தாது, புருஷனையாக கொடுக்க முடியும் நான் அப்படி சொல்லி புலம்புவார். அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. இவர் எதுவுமே பண்ணாமல் நான் எம்ஜிஆர், நான் காமராஜர், நான் அண்ணா, நான் அம்மையார் ஜெயலலிதா, அப்புறம் கருணாநிதி எனக்கு அவரோட உழைப்பு பிடிக்கும். இது பேட்டி எடுக்க போனவங்க பேட்டியாக சொல்லி அதை நீங்கள் வெளில போய் பேட்டியாக போட சொன்ன இடத்துல நடந்தது பஞ்சாயத்து. யாருன்னா ஒருத்தருக்கு கொஞ்சம் முக வகை ஒரு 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 நல்ல பேர் இருக்கக்கூடாது அரசியலில், உடனே எடுத்து ஜோபியில் வச்சுக்க வேண்டியது, உடனே எடுத்து பேனரில் வச்சுக்க வேண்டியது. லிஸ்ட்டு பாருங்கள், இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு.
கருணாநிதி ஜெயலலிதா என்னுடைய ரோல் மாடல் அவர் சொன்னதாக சொல்றாங்க என்டிடிவியுடைய ரிப்போர்ட்டர்ஸ்.
அவங்களுக்கு வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்களேங்க. கருணாநிதி வந்து என்னோட ரோல் மாடல் அப்படின்னு அவர் சொன்னதாக வந்து என்டிடிவி மிஸ்கோட் பண்ணால் பெரிய சிக்கலாக போயிடும்.
இன்னொன்று, இவங்க அமைதியா இருக்க மாட்டாங்களே, மிஸ்கோட் பண்ணியிருந்தா.
அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
நான் எப்போ சொன்னேன் கலைஞரை பற்றி, நான் எப்போ சொன்னேன்னு கேட்டிருப்பாங்க. அப்போது மூளை யோசிக்குதா இல்லையான்னு தெரியல. நான் திமுக எதிர்க்கிறோம், கலைஞர் தீய சக்தி தூய சக்தி, ஒரு குடும்ப ஆட்சின்னு சொல்கிறோம்.
எம்ஜிஆர் பாராட்டிங்களா கருணாநிதி எதிராக தானே நிக்கணும்.
எவ்வளோ பெரிய புத்தி கூர்மை இல்லாத வார்த்தை அது. ஒரு விஷயம் பேசுகிறோன்னா நாளைக்கு இது நம்மளை வச்சு மீம்ஸ் ஓட்டுவாங்களே. குடும்ப ஆட்சின்னு பேசுகிறீங்க, குடும்ப தலைவர் யாராங்க?
இதே கேள்வி அம்மையார் ஜெயலலிதா கிட்ட கேட்குறாங்க. What is your view about, இல்லை what you value about கருணாநிதின்னு போது கலைஞர், பிடிச்சது பிடிக்காதது ரெண்டுமே ஒன்று தான், குடும்ப பாசம். பிடிச்சதும் குடும்ப பாசம்தான், பிடிக்காததும் குடும்ப பாசம்தான். எவ்வளோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஷார்ப்பாக சொல்கிறாங்க.
ஷார்ப்பான அட்டாக் இல்லை, ஷார்ப்பான ஆன்சர்.
சந்தோஷமாக படலாம், குடும்ப பாசத்தால் அரசியலை நாசம் பண்ணுறாருன்றது பொருள். பர்சனலாக என்கிட்ட இல்லாதது எனக்கு இல்லை குடும்பம்.
கரெக்ட்.
நான் அதனால் பார்க்கும்போது பொறாமையாக இருக்குது, என்கிட்ட இல்லை, அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அரசியலாக பார்க்கும்போது அப்பா நல்ல வேலைப்பா, இல்லைப்பா சந்தோஷப்பா, அப்படி பொலிட்டிக்கல் மெசேஜ்.
ஓகே,
ஸோ ஒரு பொலிட்டிக்கல் பீரியட் இப்படி தாங்க லீடர் இப்படி தான் நான் பேசியெல்லாம் பார்த்துருக்கேன். இவர் வெளியில் வந்தவங்க எப்பா எப்பா பிரமாதம், what a great interview was that, he was a man of sense, அப்படி இப்படின்ட்டு அவர் he is very clear. That question, no, you asked about whether he's a king or a kingmaker. He said, no, I am the king, I'm there to be the CM. சரி, என்ன பண்ணிருக்கணும், பக்கத்தில் பத்திரிகையாளர் தானே ஏபி விஜய் சார், நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கி கனவு உலகத்துக்கு போயிட்டீங்க, ஏஞ்சிடுங்க, ஒரு ரெண்டு கேள்வி கேட்டுக்கிறேன், லைவ்லேயே உட்கார முடியல என்ன சார்? அப்போது எனக்கு என்ன பத்திரிகையாளராக பார்க்கும்போது இவர்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இதுக்காக டெல்லியிலேருந்து புறப்பட்டு வந்தாங்கன்னும் போது உண்மையில வருத்தமாக இருக்குது.
வருத்தமா இருக்கு. எங்களுக்காக பல விதமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.